ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க.
பொங்கல் ஸ்பெஷல் அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல், கேரட் பீன்ஸு பொரியல், பக்கோடா, காலிஃப்ளவர் சில்லி, ஒரு உளுத்த வடை, ஒரு ஜிலேபி, பொங்கல் ஸ்பெஷல் கூட்டு, பூசணிக்காய் கூட்டு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார், அது கூட ஃபைனலாக முடிக்கக்கூடிய பாயாசம். ஃபுல்லாக இன்னைக்கு சாப்பிட போகிறோம். இதுதான் நம்மளுடைய பொங்கல் ஸ்பெஷல்.
சரி, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இல்லையா, நீ சாப்பிட்டே முடிச்சிட்டே இருக்குது. நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிச்சா?
நான் இப்போ சாதம் மட்டும் தான் சாப்பிட்டுருக்கேன், மீதி எல்லாத்தையும் சாப்பிட்டு சொல்ல.
ஆ ஆ எப்படிங்க இருக்கு?
சூப்பராக இருக்கு. சாம்பார் பயங்கரமாக இருக்கு.
என்ன பயங்கரமானா எப்படி?
நம்ம ஊரில் பயங்கரமானா ரொம்ப எல்லா டேஸ்ட்டும் கரெக்டாக இருந்து இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ, உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்கிற. புளிப்பு அப்படி சொல்லுங்க.
ஆமாம், உப்பு காரம்லாம் சாம்பார்னா இதுதான் சாம்பார் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது.
அப்பாடி, இன்னைக்கு தான் உன் வாயிலிருந்து இந்த வார்த்தையே வந்திருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது, சாம்பார்னா இதுதான் அப்படின்னு. இவ்வளோ நாள் நான் சமைக்கிறேன், ஒரு நாள் சொன்னதில்லை.
நீ இவ்வளவு நாள் இத்தனை வகையான சாப்பாடு செஞ்சு கொடுத்ததே இல்லையே.
ஏங்க இப்படி போய் பேசுகிற? ஏன் நல்ல நாளெல்லாம் நான் செஞ்சதே இல்லையா? வருஷத்துக்கு ஒரு வாட்டி செய்கிறேன்.
செஞ்சிருக்க செஞ்சிருக்க, எப்பயும் போல இல்லை, இந்த வாட்டி கொஞ்சம் சூப்பராக செஞ்சிருக்க.
நல்லா இருக்கா எல்லாமே?
எல்லாமே நல்லா இருக்கு.
பிடிச்சிச்சா?
ம்,
ஐயம்மா, எனக்கு நல்லா
பூசணிக்காவும் பரவாயில்ல.
நல்லா இருக்கா பூசணிக்காவும்?
ஆ,
ஹரிணி பாப்பா எப்படி இருக்கு?
நல்லா சூப்பரா டேஸ்டியா.
இலையில ஒன்றையும் காணோம், எல்லாத்தையும் காலி பண்ணிட்டியா? எது பிடிச்சிச்சு உனக்கு?
வச்ச உடனே சாப்பிட்டா அவங்களா.
எது பிடிச்சிச்சு உனக்கு?
எனக்கு ஜிலேபி பிடிச்சிருக்குது.
ஜிலேபி நான் செய்யலையே, அது கடையில் வாங்கினதே.
எனக்கு இந்த அம்மா நார்மலாவே அவளுக்கு ஜிலேபி பிடிக்கும்.
ஆமாம்,
காலிஃபிளவர் பிடிச்சிருக்குது, பக்கோடா பிடிச்சிருக்குது, அப்பளம் பிடிச்சிருக்குது.
எல்லாமே பிடிச்சிருக்குதா? இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுமா சாதம்? ஆமாம்,
சாதம் நான் தான் எடுத்து வச்சேன்.
போதுமா? காலிஃப்ளவர் சில்லி வேணுமா? எடுக்கட்டுமா? வச்சுக்கிறியா? அருணி, காலிஃப்ளவர் சில்லி எடுத்துக்க, வச்சிருக்க பாரு அம்மா.
முக்கியமா ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இது எல்லாம் சாப்பிட்டு ஜீரணம் எடுத்துக்காசரம் கொஞ்சோண்டு சாப்பாடு
என்னது? ம்,
போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரசம் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும் டேஸ்ட். ரசம் இன்னைக்கு ஃபுல் விருந்து தான் எனக்கு, வேட்டை தான்.
அருணி உனக்கு?
எனக்கு வந்து காலிஃப்ளவர் நான் போட்டுக்கிட்டேன்.
ம், போட்டுக்கிட்டியா? உனக்கு ரொம்ப பிடிக்குமா காலிஃப்ளவர் சில்லி? இல்லையா உனக்கு வேணா எடுத்துக்க.
எனக்கு வேணாம், இதே போதும்.
கொஞ்சமாக சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றுட்டுமா? அந்த சாதம் ஒதுக்கி வச்சிருக்கியே எதுக்கு?
அது வேணாம்.
ஏன் கொஞ்சம் தானே சாப்பிட்ட?
இதெல்லாம் சேர்த்து சாதத்தையே சாப்பிடும்போது எனக்கு அதே ஃபுல் ஆயிடுச்சு.
ம் ம், அதே ஃபுல்லாயிடுச்சா? ஓ, பொரியலே சாப்பிட்டியா? சரி, ஓகே.
ஓய், சாப்பிடும்போது இது ஃபுல்லாயிருமா வயிறு?
ஆமா, சாப்பிட்டியா நல்லா? இன்னும் எதுனா வேணுமா?
நேற்று நம்ம என்னங்க செஞ்சு தந்தேன் உனக்கு நான்?
எனக்கா?
ம்.
நேற்று பொங்கல் ஸ்பெஷலாக வந்து இட்லி உப்புமா, இட்லி, அப்புறம் சட்னி, அது மட்டும் தான் வச்சேன்.
சாம்பார்.
சாம்பார் ஒன்று வச்சேன், அது கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது.
அப்போ நேற்று நம்ம மதியம் வந்து கடையில் சாப்பிட்டோங்கல்ல.
ஆமா friend, நான் சொல்ல மாட்டேன். நேற்று ஒரு கடைக்கு போய் கடையில் சாப்பிட்டுருந்தோம். அதனால வந்து காலையில் டிஃபன் மட்டும் மெதுவாக செஞ்சோம்.
என்னென்ன மெனு சாப்பிட்டோம் நேற்று? எவ்வளோ கூட்டம் கடையில், நிறைய மெனு சாப்பிட்டேன். 24.
24 ஐட்டம்ஸ் அதுல.
ஆ, எல்லாமே
ஒரு அதிகன்னு ஒரு கடை, அதுக்கு போய் நாங்கள் 24 ஐட்டம் சாப்பிட்டு வந்தோம்.
சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. ஆ, ஆனால் கூட்டம் வீடியோ எடுக்க முடியல எங்களால.
செம்ம கூட்டம், அதுல வீடியோவே எடுக்க முடியாதுங்க. அதுல அப்படிலாம் போயிட்டு
பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஆமா தானே இல்லையா? நல்லா இருந்துச்சு தானே அங்கே? சூப்பராக இருந்துச்சு தானே?
ஆமா, அங்கேயும் அதே அதே டேஸ்டா இதுவும் இருக்கு இப்ப.
அடேயப்பா, அதே டேஸ்ட்.
இதுல என்ன இன்னும் ஒரு நாலஞ்சு ஐட்டம் வந்துச்சுன்னா அதே டேஸ்ட் கரெக்டா இருந்திருக்கும்.
பச்சடி, அப்புறமா ஏதோ ஒரு ராகில ஏதோ செஞ்சிருந்தாங்க, அதெல்லாம் செய்யல.
பச்சடி, தயிர், அப்புறம் கேரட் அல்வா, அப்புறம் வந்து பிரெட் அல்வா, அதெல்லாம் வச்சாங்க. இங்க நம்ம அதெல்லாம் செய்ய முடியாது, ஏன்னா நம்ம வீட்டுல.
செய்யலாம், டைம் இல்லை எனக்கு. எனக்கு செய்யவும் தெரியாது அதெல்லாம். அதனால செய்யல.
இதெல்லாம் கறி சாப்பிடுற மாதிரி இருக்குது.
கறி சாப்பிட்ற மாதிரி
நீங்க இதுக்கு அழகா இருக்கீங்க.
ஆ?
நீங்க இதுக்கு அழகா இருக்கீங்க.
நான் இன்னைக்கு அழகா இருக்கனா? அச்சோ, இங்க பாருங்க, அருணி சொல்றது, நான் இன்னைக்கு அழகா இருக்கனா? நீ தான் அழகா இருக்க. நீ மேக்கப் போடாமே நீ அழகா இருக்க நீ.
அப்ப நான்
நீ சூப்பரா இருக்க. ரெண்டு பேருமே சூப்பர். குட்டி தேவதைகள் ரெண்டு பேருமே.
அவங்க எப்பவுமே தேவதைகள் தான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பொங்கல் ஸ்பெஷல் இவ்வளோதான். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Bye friends. அண்ணி பாய் சொல்லிடு.
Bye friends.